வேதாளம் முருங்கை மரம் ஏறின கதையா போன பாண்டியனுடைய மருமகள் கண்மூடித்தனமா நம்புற சரவணன். இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் செந்திலுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைச்சதுனால இனி பாண்டியனோட கடை பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா எப்போதான் இந்த கடையிலிருந்து நமக்கு விமோச்சனம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பல வருஷங்களாக ஏங்கிக்கிட்டு இருந்த செந்திலுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இந்த கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைச்சிருக்குது. அதனால் கடையில் பாண்டியன் தனியாக கஷ்டப்படுவார் அப்படிங்கிற எண்ணத்தில் சரவணன் நான் என்னோட வேலையை விட்டுட்டு இனி கடையில் வந்து வேலை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இந்த விஷயத்த தங்கமயில் பாக்கியத்துக்கிட்ட சொன்னதும் இதுதான் நல்ல சான்ஸ், ஏற்கனவே மீனாவோட வீட்டுக்காரருக்கு அரசாங்க வேலை கிடைச்சிருச்சு, இதனால எல்லாரும் மீனாவையும் செந்திலையும் தான் தலையில தூக்கி வச்சு ஆடுவாங்க. ஆனால் நீ அதுக்கெல்லாமே வழிவிடாம உன்னோட குழந்தைய காமிச்சு எல்லாரையுமே உன்னோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடு. அது மட்டும் இல்லை, உன் புருஷனையும் கடையில் வேலை பார்க்கும்போது நம்ம கடை எல்லா சொத்தும் நமக்கு மட்டும்தான் அப்படிங்கிற எண்ணத்திலேயே வேலை பார்க்க சொல்லு. அவரோட கடின உழைப்பை பார்த்து பாண்டியனே ஆச்சரியப்பட்டு இந்த கடையை நீயே வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி கொடுக்குற மாதிரி நடந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்குறாங்க. தங்கமயிலும் ஒன்றுமே தெரியாதது போல அம்மா சொல்றது சரி சரி அப்படிங்கிற மாதிரி தலையாட்டிக்கிட்டே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. வேதாளம் மறுபடியும் முருங்கமரம் ஏறின கதையாக தான் தங்கமயில் தான் பிரெக்னென்ட் ஆனதை வச்சு தனக்கான காரியத்தை இப்போ சாதிக்கிறதுக்கு பார்க்குறாங்க. தங்கமயில் என்ன சொன்னாலுமே அதை நம்புற விதமாக சரவணனும் கேட்குறாரு. அதனால தங்கமயில் அதுக்கு ஏற்ற மாதிரி ட்ராமா பண்ணிக்கிறாங்க. வீட்டில் வேலை பார்க்காம இரு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொன்னாலும் நான் தான் வேலை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி போட்டு கொடுக்குற விதமாக சரவணன் கிட்ட நைஸாக பேசி பரிதாபத்தை தேடிக்கிறாங்க. இந்த மாதிரி தங்கமயில் மனசு மாறுறதுக்கு பாக்கிய மாதிரி ஒரு அம்மா அப்பப்போ போட்டு கொடுக்கறதுனால தங்கமயில் திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.